அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதம் ராமாயணம்லாம் உண்மையான கதையா அல்லது கற்பனை கதையா அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு சந்தேகமாகவே இருக்குது. அந்த சந்தேகத்திற்கான விடையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாபாரதம் மற்றும் ராமாயணம் உண்மையா அல்லது கற்பனையா என்ற கேள்வி பலருக்கும் மனதில் எழும் ஒரு அழகான சிந்தனை. இவை இரண்டும் நம் பாரம்பரியத்தின் மிகப்பெரிய அடையாளங்களாக இருக்கின்றன. நூற்றாண்டுகளாக நம் முன்னோர்கள் இந்த காவியங்களை மனதோடு சொல்லி வாழ்வோடு அனுபவித்திருக்கிறார்கள். ஆனால் இவற்றின் சொல்லப்படும் சம்பவங்கள் எல்லாம் உண்மையிலேயே நடந்ததா அல்லது நடந்திருந்தால் அதற்கான ஆதாரங்கள் என்ன? இவை முழுவதும் ஒரு கவிஞனின் கற்பனை வளமா என்ற கேள்வி பலரையும் குழப்பத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு உள்ளன. ராமாயணத்தில் வரும் அயோத்திய நகரம், ராமர் சேது, இலங்கையில் உள்ள அசோகரவனம், சீதையின் தங்கிய இடம் போன்றவை இன்றும் காணக்கூடிய இடங்களாகவே உள்ளன. இதுவே அந்த கதைகளுக்கு ஏதோ ஒரு வரலாற்று சுவாசம் உண்டு என நமக்கு உணர்த்துகிறது. அதேபோல் மகாபாரதத்தில் வரும் குருச்சேத்திரம், துவாரகை, இந்திரபிரஸ்தம் போன்ற இடங்கள் இன்று வரை பெயர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. சில தொல்லியல் ஆதாரங்களும் அந்த காலத்தில் ஒரு பெரிய யுத்தம் நடந்திருக்க கூடும் என கூறுகின்றன. இதனாலே இவை முழுமையாக கற்பனை அல்ல என நமக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் விமானம் பறக்கும் காட்சிகள், அஸ்திரங்கள் வெடிக்கும் விதம், மனிதனை விஷ்ணுவின் அவதாரம் என்று சொல்லும் காட்சிகள், நூறு பிள்ளைகள் ஒரே உடலில் இருந்து பிறக்கும் நிகழ்வுகள் போன்றவை இன்றைய அறிவியலுக்கு எட்டாத ஒன்றாகவே இருக்கின்றன. எனவே இவை எளிதில் நம்பத்தக்க நிகழ்வுகள் அல்ல. ஆனால் இதை நாம் உணர்வின் அளவில் தான் பார்க்க வேண்டும். இந்த காவியங்களில் வருவோர் யாரும் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் மனதின் உன்னத நிலைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாத்திரங்கள். ராமன் ஒரு கிங் அல்ல, ஒரு தர்மத்தின் உருவாக, சத்தியத்தின் உருவமாக நம் முன் நிற்கிறார். கிருஷ்ணர் ஒரு சக்தி வாய்ந்த சிப்பாய் அல்ல, ஆன்மீக அறிவின் வெளிப்பாடு. மகாபாரதம் ஒரு போர்க்கதை அல்ல, அது ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்தில் நடக்கும் தர்ம அதர்ம போர். ராமாயணம் ஒரு குடும்ப கதை அல்ல, அது ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்வில் கடந்து செல்லும் சோதனைகளின் சின்னமாக இருக்கிறது. இவை உண்மைதானா கற்பனையா என தீர்மானிக்க முடியாதது ஒன்று. உண்மை என்று சொல்லவும் முடியாது, முழுமையாக கற்பனை என்று மறுக்கவும் முடியாது. இவை உண்மையை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட ஆன்மீக உருவக காவியங்கள். இவற்றின் நோக்கம் வரலாற்றை சொல்லவே இல்லை, வாழ்க்கையை நெறிக்காட்ட வேண்டும் என்பதற்காகவே இவை சொல்லப்பட்டன. மனித மனதின் மிக ஆழமான உணர்வுகளை எடுத்து கூறும் மாபெரும் முயற்சிகள் இவை. இந்த கதைகள் நமக்கு அறிவை மட்டுமல்ல, நெஞ்சை பயிற்சி செய்ய தூண்டும். இவை கதைகள் அல்ல, வாழ்க்கையை எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கையை கற்றுத்தரும் பயிற்சி புத்தகங்களாகவே கருதப்படுகின்றன. நாம் இவற்றை உண்மைதான் என்று சொன்னாலும் கற்பனையே என்று மறைத்தாலும் இவை நம் வாழ்வில் அழியாத தாக்கங்களை விட்டுவிட்டன என்பது நிச்சயம். இந்த கதைகள் நமக்குள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பேசும். சோதனை வந்தால் அர்ஜுனனை போல் மனம் குழையும், நம்பிக்கை தேவைப்பட்டால் அனுமனை போல் நன்மை தூண்டும், நியாயத்திற்காக போராட நினைத்தால் ராமரை போல் நடக்க சொல்லும். இந்த கதைகளின் பெருமை உண்மையிலேயோ அல்லது கற்பனையிலேயோ இல்லை, அவை நம்முள் ஏற்படுத்தும் நல்ல மாற்றத்தில்தான் உள்ளது. அதனால்தான் இவை உண்மைதானா இல்லையா என கேட்கும் கேள்வியை விட நாம் இவற்றிடமிருந்து என்ன கற்றுக்கொள்கிறோம் என்பதையே நம் முதலில் கேட்க வேண்டும். மகாபாரதம் ராமாயணம் உண்மை கதையா அல்லது கற்பனையா என்ற கேள்விக்கு உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.